Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கும் மீன் நிறைய மீன் உண்டு, நல்ல நல்ல மீனெல்லாம் வந்திருக்கு, பார்க்கலாம். இது வந்து ரைட் சைடில் உள்ள முதல் ரோ நண்டு இருக்குது, பெரிய நண்டு இருக்குது பாருங்கள். சூரை மீன், நல்ல நெய் மீன் இருக்குது, பாறை மீன், சில மீன் பெருசாகவே இருக்குது. சாலை, நெத்தலி எல்லா மீனுமே வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். நண்டுமே பெரிய சைஸாக இருக்குது. கிலோ நானூற்றம்பது ரூபாய் தான் இன்றைக்கி. பாருங்கள், இது ஃபுல்லாகவே ரைட் சைடு ரோ. அப்படி வரிசையாக நம்ம போயிட்டே இருக்கலாம். முன்னுக்கு போக போக நிறைய பேர் மீன் வச்சிட்ருப்பாங்க. காலையில் எடுத்த வீடியோ தான், ஆனாலும் பெரிய கூட்டம்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஆனால் கூட்டம் இருக்குது. காலையில் இனி தான் வருவாங்க. இது காலையில் ஒன்பதரை மணி பார்த்தீங்களா, பத்து பத்தரைக்கெல்லாம் நல்ல கூட்டம் இருக்கும். பாருங்கள், நல்லா நிறைய மீன் இருக்குது. நெத்தலி மீனெல்லாம் அப்படி சூப்பராக பயறு போல் இருக்குது. வாழை மீன் பெரிய வாழை மீன் தான், சைஸ் உள்ள வாழையாக இருக்குது. சின்ன கார குஞ்சி இருக்குது. அந்த மஞ்சப்பாறையில் உள்ள சின்ன மீன் அது. சூரையும் இருக்குது பாருங்கள். நெத்தலியும் நிறைய இருக்குது. சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த இவங்க எப்போவுமே பெரிய மீன் தான் வச்சுருப்பாங்க, கட் பண்ணி கொடுப்பாங்க. நல்லா கீறி வச்சுட்டு அப்புறம் சின்ன சின்ன துண்டெல்லாம் நமக்கு போனால் குழம்பு வைக்கிற மாதிரி அவங்களே கட் பண்ணி தந்துடுவாங்க. வெலை மீன் இருக்குது. இது நெய் மீன் வெட்டி வச்சுருக்காங்க. பாறை மீன் இருக்குது இவங்கக்கிட்ட. இவங்க அருள் அம்மா அம்மா இவங்களும் நெய் மீன் வச்சுருக்காங்க. இன்றைக்கி நல்ல பெரிய நெய் மீன் வச்சுருக்காங்க அவங்க. இது முழுசாகவே கேட்டால் விலை பேசி அவங்கள்ட்ட வாங்கலாம். பாருங்கள், இன்றைக்கி நல்ல சைஸ் உள்ள மீன் வச்சுருக்காங்க. சில கடையில் நெய் மீன் கிலோ போட்டு தான் தருவாங்க. சில கடையில் ஒரு மீனை விலை பேசி நம்ம வாங்குறது மாதிரி இருக்கும். இவங்க வங்கட மீனும் வச்சுருக்காங்க. சின்ன குட்டி மீன் நிறைய இருக்குது. சாலை, நெத்தலி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. பாறை மீன், அயலை மீன், எல்லா மீனுமே வெரைட்டியாக வச்சுருக்காங்க. பெரிய சைஸ் வங்கட மீன் இருக்குது அம்பிகா அம்மாட்ட. பார்த்தீங்களா? சூரை மீனும் வெட்டி வச்சுருக்காங்க. மரிய செல்வி அம்மா எப்போ மாதிரி குயின் தான், பெரிய மீன் கொண்டு வச்சுருக்காங்க கட் பண்ணி. பார்த்தீங்களா? பெரிய சைஸ் மீனாக இருக்குது. எல்லாமே துண்டு போட்டு தருவாங்க. இவங்களுமே நம்ம வாங்கினா கட் பண்ணி தந்துடுவாங்க. மஞ்சப்பாறையும் கட் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய மீன் வச்சுருக்காங்க பாருங்கள்.
இவங்க முட்டி மீன், வெலை மீன் வச்சுருக்காங்க. முட்டி மீனுமே வரி முட்டி, நல்ல நல்ல மீனாக தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து ஒரு பூ மீன், அப்புறம் வலை மீனும் இருக்குது. வலை மீனில் ரெண்டு சைஸ் இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பக்கத்தில் இருக்கிறதுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. பூ மீனும் வச்சுருக்காங்க. இது கோழியாமரல், சென்னைக்காரங்களுக்கு மயில் கோலா, அங்கே இதை மயில் கோலான்னு சொல்லுவாங்க. இது வெ வெட்டினோன்னா நிறைய துண்டு விழும். ஒரு மீன் வாங்கினாலுமே நிறைய கிடைக்கும் நமக்கு. வலை மீனும் நிறைய ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அயலை மீன் கொஞ்சம் பெரிய சைஸு அயலை மீன் தான் இவங்ககிட்ட இருக்குது. இதில் இந்த அண்ணா ஒரு மீன் வெட்டிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த மீனுக்கு பேர் தெரியல, கட்டா மீனுன்னு நினைக்கிறேன்னா, ஆனால் இதுக்கு அவங்க வேறு பேர் வச்சுருக்காங்களான்னு தெரியல. கட் பண்ணிகிட்டு இருக்காங்க, துண்டும் போட்டு வச்சுருக்காங்க. யூஸ்வலாக இந்த மீன் தோல் உரிப்பாங்களான்னு தெரியல, ஆனால் அவங்க துண்டு தான் வெட்டுறாங்க வச்சு. இவங்களும் என்றைக்கும் பெரிய மீன் கொண்டு வந்து அவங்களே வெட்டி வச்சுருவாங்க. பாருங்கள், இவங்க வெலை மீன் வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது அவங்கள்ட்ட. சின்ன காரை கொஞ்சம் இருக்குது. நல்ல மீனெல்லாம் நிறைய இருந்துச்சு இன்னைக்கு, பார்த்து வாங்கும்படியாக இருக்குது. வெலை மீன் இவங்களும் கோழியாமரல் வச்சுருக்காங்க. பெரிய சைஸு கோழியாமரல். இவங்க பேரும் மேரியம்மா தான். பெரிய சைஸு கோழியாமரலாக இருக்குது பாருங்க. நல்ல மீன் தான். அயலை இருக்குது. ஜார்ஜ் அண்ணா துண்டு மீன் வச்சுருக்காரு. பாறை மீன் இருக்குது, சின்ன மீனும் இருக்குது. நெத்தலி கூறு வச்சுருக்காங்க. மீன் கட் பண்ணி விற்கிறதுக்காக வச்சுருக்கிறாரு. ஒரு பாறை அந்த பக்கம் இருக்குது. இது அனிதா அனிதாக கடையில் மேலே தார்பால் போட்டிருக்கனால எல்லா மீனுமே நீலகலரில் தான் தெரியுது. ஊசி பாறை சின்ன சைஸு, குதிப்பு, கோழியாமரல், வங்கடை எல்லாமே வச்சுருக்காங்க. கோழியாமரல் இல்லை, அது துப்பி ஆளை பாருங்கள். சீலா மீன் இருக்குது. எல்லா மீனும் வெரைட்டியாக இருக்குது. இது அது பக்கத்தில் இருக்கவங்க குதிப்பு மீன் வச்சுருக்காங்க. பெரிய பாறை மீன் வச்சுருக்காங்க. இதெல்லாமே ரைட் சைடு தான். அப்படியே சைடு போனோன்னா மலர் மேரி அம்மாலாம் இருப்பாங்க. இவங்களும் நிறைய கோழியாமரல் வச்சுருக்காங்க. எல்லாமே கோழியாமரலாக தான் இருக்குது அவங்கக்கிட்ட.
நம்ம மலர் மேரி அம்மா சூரை மீன் வச்சுருக்கு, வாழை மீன் வச்சுருக்கு. வாழை பெரிய சைஸாக இருக்குது, சூரை மீனுமே பெரிய சைஸாக தான் இருக்குது. நிறைய வச்சுருக்காங்க. சூரை மீன் வெரைட்டி மீன்ஸ் பெருசு சின்னது அப்படி வச்சுருக்காங்க. விலை பேசி வாங்கணும். அவங்க ஒரு விலை சொன்னாங்கன்னா நம்ம கேட்டு தான் வாங்கணும் அவங்கள்ட்ட. எல்லார்ட்டையுமே விலை பேசி தான் வாங்கணும் பெரிய மீன். இது வந்து சீலா மீன் இருக்குது, நெத்தலி மீன் இருக்குது, சூரை மீன் இருக்குது, நிறைய எடுத்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் விலையும் குறவு. இந்த நெத்தலி மீன் இல்லைன்னா கூறு ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. இன்னைக்கு ரெண்டு கூறு ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அந்த ட்ரெயினில் இருக்க அவ்வளவுமே ஐம்பது ரூபா அப்படி சொன்னாங்க. இவங்களும் நெத்தலி, அயலை, சின்ன பாறை குஞ்சி வச்சுருக்காங்க. மினி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஆனாலும் நம்ம போகிற நம்ம தான் பார்த்து வாங்கிக்கணும் அவங்கள்ட்டேருந்து. இவங்களும் நெத்தலி மீன் வச்சுருக்காங்க. சீலா, சின்ன காரை குஞ்சி, இந்த சைஸு காரை இப்போ நிறைய பட்டிருக்கு. ஆனால் மஞ்சக்காரை தான். இவங்களும் சின்ன மீன் தான் வச்சுருக்காங்க. சாலை, நெத்தலின்னு வச்சுருக்காங்க. இதெல்லாம் சைடில் இருக்கிறவங்க. அப்புறம் அடுத்தவங்க எப்போனாலும் பெரிய மீனோட துண்டு மீன் தான் வச்சுருப்பாங்க. பாருங்கள், இன்றைக்குமே எல்லா மீனோட துண்டு மீனும் தான் வச்சுருக்காங்க. வாங்கினவங்களுக்கு வெட்டி கொடுக்குறாங்க, அதில் வச்சே வெட்டி கொடுத்துருவாங்க. சின்ன சின்ன துண்டாட்டு. பாறை மீனும் வெட்டி வச்சுருக்காங்க. வேறு ஏதோ ஒரு மீன் வெட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். சூரை மீன் வச்சுருக்காங்க. எல்லாம் பெரிய மீன் தான். சூப்பராக இருக்குது. நம்ம கொஞ்சம் மீன் வாங்கினாலும் இது துண்டு விழும். நல்ல கட்டி உள்ள துண்டு பார்த்தீங்களா? அதனால் இந்த சீலா மீன் பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பெரிய சைஸு, அதோட கொஞ்சம் சின்ன சைஸுன்னு வச்சுருக்காங்க. வள மீன் இருக்குது. பாறையில் சின்ன சைஸு, கனவா, வள மீனும் சின்ன சைஸ். அயலை பெருசாக இருக்குது பாருங்கள். இவங்ககிட்ட வங்கடை மீன் இருக்குது, சூரை மீன், கூடவே சாலையும் வச்சுருக்காங்க. எல்லா மீனும் இருக்குது அவங்ககிட்ட, நிறைய வெரைட்டியில் இருக்குது. ஜெய்சன் தம்பி தான் வச்சுட்டு நிற்கிறாரு. நல்ல மீனாக இருக்குது பாருங்கள். கணவாயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது இந்த சைடில் இருக்கிற அம்மா தான். ரெண்டு பேருமே சின்ன மீன் வச்சுருக்காங்க, பெரிய மீனும் வச்சுருக்காங்க. அயலை, பூ மீன் வச்சுருக்காங்க, வங்கடை மீன் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது மீனெல்லாம். இது எட்வின் அண்ணா. எட்வின் அண்ணாவும் நிறைய மீன் வச்சுருக்காங்க. சூரை, காரை, சாலை, கோழியாமரல் எல்லாமே இருக்குது. நிறைய மீன் இருக்குது எட்வின் அண்ணாட்ட. சூப்பராக பார்த்து வாங்கும்படியாக நிறைய வெரைட்டியாக வச்சுருக்காங்க அந்த அண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், காலையில் மண்டே மார்க்கெட்டு மீன் வாங்க போனீங்கன்னா நல்ல மீன் பார்த்து வெரைட்டியாக ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கலாம். நம்ம காசுக்கு ஏற்றாப்புல எந்த மீன் வேணுனாலும் பார்த்து வாங்கும்படியாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.